September மாதம் மகர ராசி அன்பர்களே, நீங்கள் எந்த விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும், எந்த விஷயத்தில் உங்களுக்கு மாற்றம் ஏற்பட போன்றது, எதையெல்லாம் நீங்கள் தவிர்க்க வேண்டும், பூரட்டாதி மாதம் உங்களுக்கு என்னென்ன கிரகப்பயிற்சிகள் நடைபெறப் போகின்றது, தொழில், பொருளாதாரம், குடும்ப வாழ்க்கை, மன அதாவது மன வாழ்க்கை, உங்கள் குடும்பத்தில் என்னென்ன பிரச்சனைகள், சந்தோஷங்கள் ஏற்பட போகின்றது, கல்வி எப்படி எப்படி இருக்க போன்றது, பணம் வருமா வராதா, செலவுகள் அதிகரிக்குமா, வேறு எந்த கிரகங்கள் ஏற்படுவதனால் பிரச்சனைகள், மனச்சஞ்சலங்கள் ஏற்பட போகின்றது, யோகம் ஏற்படுமா இல்லையா என்பதையெல்லாம் தெரிந்து கொள்ள இந்த வீடியோவை தொடர்ந்து பார்க்கலாம். அனைவருக்கும் அனைவரும் நலமுடன் வாழ கணபதியின் ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு உரித்தாகட்டும். தொடர்ந்து பார்ப்போம். வீடியோக்கள் இருக்கிற சோப்புக்கள் இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்கிற வெள்ளைக்கில் ஆல் வெள்ளைக்கில் கிளிக் பண்ணி நான் போட்ட போட போகின்ற அனைத்து வீடியோக்களை நீங்கள் பார்த்து பயன்பெறலாம். தொடர்ந்து பார்ப்பதற்கு முன் இது Vasiragi கைரேகையும் ஜோதிடமும் Channel. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பகிருங்கள், அனைவரும் பயன்பெறட்டும். தொடர்ந்து பார்ப்போம். நீங்கள் இலவசமாக ஜோதிடம் கேட்க என்றால் இதில் ஒற்று கேள்வி மட்டும் உங்கள் பிரச்சனைகளோ உங்களுக்கு என்ன நடக்க வேண்டுமோ அதை சம்பந்தமாக ஒரு கேள்வி மட்டும் எழுதி கேளுங்கள். முழுமையாக கேட்பதென்றால் உங்கள் ஜாதகம் மற்றும் கைரேகையை எனது போன் நம்பர் மூலம் முன்கூட்டியே காசு கட்டி கேட்கலாம். அனைவருக்கும் மகர ராசி என்பர்களே, பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாக இருக்கும். குறிப்பாக ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நீங்கள் புத்திசாலித்தனமாகவும் கவனமாகவும் இருக்க வேண்டும். கண்டபடி வெளியில் வாங்கி சாப்பிடுவதை தவிர்க்கவும். பொதி செய்யப்பட்ட உணவுகள், கூடு நாளுக்கு அடைக்கப்பட்ட உணவுகளை தவிர்த்து ஆரோக்கியமான உணவை உட்கொள்ளும்படி நான் உங்களுக்கு அறிவுறுத்துகின்றேன். உடல்நலம் தொடர்பான பிரச்சனைகள் இந்த மாதம் உங்களை தொந்தரவு செய்யலாம். இதில் கவனமாக இருக்கவும். உங்கள் தொழிலை பொறுத்தவரையில் இந்த மாத தொடக்கத்தில் உங்கள் தொழிலில் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும். இடமாற்றம், வேலை மாற்றம் போன்ற சூழ்நிலைகளும் இருக்கலாம் மகர ராசி என்பர்களே. ஆனால் மாதத்தின் இரண்டாம் பாதி ஓரளவு சாதகமாக இருக்கும் மற்றும் வேலையில் நல்ல பலன்களை பெறுவீர்கள். முழுமையாக பார்க்கவும். தொடர்ந்து உங்கள் பணியிடத்தில் தேவையற்ற உரையாடல்களை உங்கள் பணியிடத்தில் தேவையற்ற உரையாடல்களை நீங்கள் தவிர்க்க வேண்டும். மகராசி அன்பர்களே, தேவையற்று உரையாடுவதை தவிருங்கள். இதனால் உங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படும். ஏனெனில் இது வேலையில் உங்களை தொந்தரவு செய்யும் ஒரே பிரச்சனை. இல்லையெனில் உங்கள் தொழில் நன்றாக இருக்கும். வியாபாரம் செய்பவர்கள் மாத தொடக்கத்தில் இருந்து வியாபாரத்தில் புதிய ஒப்பந்தங்களை பெறுவீர்கள். மேலும் நீங்கள் உங்கள் வேலையில் மிகவும் பிஸியாக இருப்பீர்கள். நீங்களே ஆச்சரியப்படுவீர்கள். இந்த மாதம் உங்கள் வியாபாரத்தில் உங்களை ஈடுபடுத்திக் கொள்வதோடு உங்கள் முன்னேற்றத்திற்கும் நல்லது. வியாபாரம் செய்வதற்கு இந்த மாதம் முன்னேற்றகரமாக இருக்கும்.
நிதி விஷயங்களில் ஏற்ற இறக்கங்கள் இருக்கும். செலவுகள் அப்படியே இருக்கும். வருமானத்தில் ஏற்றமும் இறக்கமும் இருக்கும். வருமானம் கூடும், பெந்து குறையும், அப்படியாக மாறி மாறி இருக்கும். எனவே நீங்கள் உங்கள் பணத்தை சரியாக பயன்படுத்த வேண்டும். இல்லையெனில் கடன் பட வேண்டிய நிலைமை இந்த பூரட்டாதி மாதம் ஏற்படும். காதல் உறவுகளுக்கு சாதகமான மாதமாகும். உங்கள் காதல் உறவு சீராக இரு செல்லும். மேலும் உங்கள் காதலி அல்லது காதலனுடன் நீங்கள் நெருக்கமாக இருப்பீர்கள். தாம்பத்திய உறவுகளிலும் அன்பு அதிகரிக்கும். அந்யோன்யம் கணவன் மனைவிக்கிடையில் அதிகரிக்கும். மாத தொடக்கத்தில் சில பிரச்சனைகள் வரலாம். குடும்பத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கவும். பூரட்டாதி மாதம் தொடக்கத்தில் குடும்பத்தில் சில பிரச்சனைகள், போகும் வரும் இடத்தில் பிரச்சனைகள் ஏற்படலாம். வண்டி வாகனம் செலுத்தும் போது கொஞ்சம் கவனமாக இருக்கவும். விபத்துக்கள் ஏற்படாமல் தவிர்க்கலாம். ஏனெனில் உங்களுக்கு சனி கடைசியில் முடிவில் வந்து கொண்டிருக்கின்றார். ஆகவே கொஞ்சம் கவனமாக இருக்கவும். வேறுபாடுகள் இருக்கலாம். ஆனால் மாதத்தின் இரண்டாம் பாதியில் நிலைமை சீராகும். மகர ராசி என்பர்களே, மாணவர்களுக்கு, கல்விக்கு மாணவர்களுக்கு அனுகூலமான மாதம். உங்கள் கல்வியில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் அடைவீர்கள். குடும்ப வாழ்க்கை சுமாரானதாக இருக்கும். நீங்கள் கல்வி அல்லது வேலைக்காக வெளிநாடு செல்லலாம். மகர ராசி என்பர்களே, தொடர்ந்து பரிகாரத்தை பார்ப்பதற்கு முன் இதுவரைக்கும் வீடியோக்களை சப்ரோட் அடிகளை சப்ரோட் கிளிக் பண்ணி ஒரு வேலைகளை ஒரு வேலைகளை கிளிக் பண்ணணும். நான் போட போட அனைத்து வீடியோக்களையும் நீங்கள் பார்த்து பண்ண பயப்படலாம். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பகிருங்கள், தொடர்ந்து பாருங்கள். இலவசமாக ஜோதிடம் கேட்கிறேன்னா ஒரு கேள்வி மட்டும் எழுதிக்கொள்ளுங்கள். இல்லாட்டி போன் நம்பர் மூலம் முன்கூட்டியே காசு கட்டி ஜாதகம் மற்றும் பரிகாரம் மற்றும் உங்கள் கைரேகை பலன்கள் மற்றும் வாக்கு போன்றவற்றை கேட்டு அறிந்து கொள்ளலாம். பரிகாரம் மகராசி என்பர்களே, உங்களுக்கான பரிகாரம் சனி ஸ்தோத்திரத்தை சனிக்கிழமை அன்று பாராயணம் செய்யவும். சனீஸ்வரனுக்கான ஸ்தோத்திரத்தை சனிக்கிழமை அன்று பாராயணம் செய்யவும். சிவன் அல்லாது பெருமாள் அல்லது விஷ்ணு கோயிலுக்கு சென்று ஒன்பது தரம் சனிக்கிழமையில் பிரகாரத்தை சுற்றி வருவதுடன் நவக்கிரகங்களையும் அல்லது சனி பகவானையும் சுற்றி வந்து நாவல் பூ மாலை, நாவல் பட்டு போன்றவற்றை கொண்டு போய் கொடுத்து உங்களால் முடிந்ததை இல்லாட்டி பூவாதம் கொடுத்து நாவல் பூவாதம் கொடுத்து அர்ச்சனை செய்து வரவும். உங்களின் ஜென்ம நட்சத்திரத்தன்று அர்ச்சனை செய்வதன் மூலம் உங்களுக்கு ஏற்பட போகும் பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் வராமல் தலைக்கு வந்தது தலைப்பாயோடு சென்றது என்பது போல் தப்பிக்கொள்ளலாம். மகர ராசி என்பர்களே, வரும் மார்ச்சுக்கு பிறகு சனி உங்களை விட்டு விலகப் போகின்றார். அடுத்ததாக கும்பராசிக்கு.